அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் அல்லாஹினுடைய கிருபையினால் ஷாபான் பிறை 2, ஷாபானுடைய தொடக்கத்தில் நாம் எல்லோரும் இருக்கின்றோம். இந்த பரக்கத் பொருந்திய மாதத்தில் நம்முடைய தேவைகள் இன்னும் நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்பட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு அற்புதமான 9 திக்ர்களை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, நாம் நீண்ட நாட்களாக நினைத்து வைத்திருந்த, ஆசைப்பட்டு கொண்டிருந்த தேவை நிறைவேறாமலே இருந்துவிட்டது. ஒரு ரொம்ப நாளாவே இந்த ஒரு ஆசை எனக்கு இருந்துகிட்டே இருக்கு. இந்த பொருளை எப்படியாவது நான் அடையணும், இந்த ஒரு பொருளை நான் எப்படியாவது வாங்கணும், இன்னும் இந்த ஒருவரோடு, இந்த மனிதரோடு நான் மனம் முடிக்கணும், நிக்கா செய்யணும், இப்படின்னு நமக்கு என்னென்ன தேவைகள் எல்லாம் இருக்கின்றதோ, தேவைகள் அப்படின்னா உலகத்துல தேவை இல்லாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. எல்லோருக்கும் ஏதாவது ஒரு ரீதியில், ஏதாவது ஒரு விதத்தில் தேவை என்பது நிச்சயமாக இருந்துகிட்டே இருக்கும். அப்படி தேவைகள் இருக்கும், ஆனா அந்த தேவைகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கும். வீடு கட்டணும்னு சில பேருக்கு ஆசை இருக்கும், இன்னும் நிறைய தேவைகள் இருக்கு. அந்த தேவைகள் எனக்கு எப்போதான் நிறைவேறுமோ, இன்னும் கடன் பிரச்சனை இருக்கும், அந்த கடனை நான் எப்போதான் அடைச்சு முடிப்பனோ, நான் மௌத்தா போவதற்குள்ள நான் எப்படியாவது அந்த கடனை அடைச்சு முடிச்சிட முடியாதா, இப்படின்னு என்னென்ன தேவைகள் எல்லாம் இருக்கோ, என்னென்ன நிறைவேறாத தேவைகள் எல்லாம் இருக்கோ, அந்த தேவைகள் எதுவாக இருந்தாலும் அதை நீயத்து வச்சு இந்த 9 திக்ர்களையும் இன்றைய நாளில் நீங்க ஓதுனீங்க அப்படின்னா நிச்சயமாக வல்லாஹி அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்றேன், உங்களுடைய தேவைகள் இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றி தரப்படும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரால் இருக்கக்கூடிய வஜீஃபாக்கள், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரால் இருக்கக்கூடிய திக்ர்கள், இன்னும் இந்த ஒரு திக்ரில், இந்த 9 திக்ர்களில் ஒரே ஒரு திக்ரில் இஸ்முல் ஆலம், அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்த இஸ்முல் ஆலம், துஆக்களை அங்கீகரிக்கப்படக்கூடிய இஸ்முல் ஆலம் என்ற வார்த்தை இடம்பெற்றிருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த 9 திக்ர்களையும் நீங்கள் ஏதாவது ஒரு தேவையை நியத்து வச்சு ஓதுனீங்க அப்படின்னா நிச்சயமாக 3 நாட்கள்ல நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க, ஹஸ்ரத் நாங்கள் செஞ்சோம் எங்களுக்கு நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க. நம்பலைன்னா நீங்கள் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க, நீங்கள் காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. காப்பி பண்ணி வச்சுட்டு ஒரு 2 நாட்கள் ஒரு 3 நாட்கள் கழித்து பாருங்கள்.
கமாண்டில் யாராவது ஒரு 2 நபர்கள் 3 நபர்கள் வந்து ஹசரத் என்னுடைய தேவை நிறைவேற்றப்பட்டது, இந்த 9 திக்கரையும் நான் ஃபாலோ பண்ணேன், என்னுடைய தேவை நிறைவேற்றப்பட்டுச்சு ஹஜரத்துங்க அப்படின்னு கமாண்டில் சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு திக்ருகள். ஆக கண்ணியமானவர்களே, நீண்ட நாட்களாக உங்களுக்கு நிறைவேற்றாதப்படாத தேவைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நாம் சொல்லக்கூடிய இந்த 9 திக்ருகளையும் ஓதி உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நிச்சயமாக உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படும். இன்னும் நீங்கள் வந்து நம்பிக்கை இழந்துட மாட்டீங்க. இன்னும் நம்பாம இந்த வீடியோலாம் பார்க்குறனால என்ன கிடைக்க போகுது, இதெல்லாம் ஃபேக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. தயவு செஞ்சு நீங்கள் ஒரு தடவை பண்ணி பாருங்கள். அடுத்து நீங்களே இந்த ஒரு திக்கரை வளமையாக ஓத ஆரம்பிச்சிருவீங்க. அப்படிப்பட்ட அந்த திக்கர் 9 திக்கர்கள் நல்லா தெளிவாக கேளுங்க. இன்னும் அரபி தெரியாதவர்களுக்கு தமிழ்லையும் நான் பதிவிடுறேன், அதை பார்த்தும் ஓதுங்க. அப்படிப்பட்ட முதல் திக்ரு என்ன, முதல்ல என்ன ஓதணும்? நீங்கள் தேவை இணைத்து வச்சிருப்பீங்கல்ல, அந்த தேவை எவ்வளோ பெரிய தேவையாக இருந்தாலும் சரி, எத்தனை தேவையாக இருந்தாலும் சரி, முதலாவது சூரத்துல் ஃபாத்திஹா, அல்ஹம்து சூராவை ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி யௌமித்தீன், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலீன் என்ற அல்ஹம்து சூராவை ஒரு தடவை. இரண்டாவது, இந்த ஷஅபானுடைய மாதத்திலும் ரஜபுடைய மாதத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய இந்த ஒரு துவாவை 33 முறை ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ஷஹ்ரு ரமதான் என்ற இந்த ஒரு திக்ரை 33 முறை ஓதுங்க. மூன்றாவதாக ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வகீல் என்ற இந்த ஒரு திக்ரை 33 முறை. நான்காவதாக லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு என்ற இந்த ஒரு கலிமாவை 100 முறை ஓதணும். ஐந்தாவதாக அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அலீம் என்ற இந்த இஸ்திக்ஃபாரை 100 முறை. ஆறாவதாக சூரே இஹ்லாஸ், குல் ஹுவல்லாஹ், குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃபன் அஹத் என்ற இந்த ஒரு சூறாவை 33 முறை. ஏழாவதாக சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி என்ற இந்த ஒரு திக்ரை 33 முறை. எட்டாவதாக அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வகினா அதாபன்னார் என்ற இந்த ஒரு துவாவை 70 முறை ஓதுங்க.
பிறகு கடைசியாக சையதுல் இஸ்திக்ஃபார், இந்த ஒரு இஸ்திக்ஃபாரை 7 முறை. இப்படி இந்த 9 திக்ருகளையும் நாம் சொன்ன முறையில் ஒரே அமர்வுல நல்ல ஒழு செஞ்சுட்டு நல்ல அல்லாஹுவை மட்டும் யோசிச்சு நல்ல இஹ்லாஸோட இஹ்சானோட, இஹ்சான்னா அல்லாஹ் நீங்கள் மட்டும்தான், வேற யாரும் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடாது, வேற யாரையும் நீங்கள் சிந்திக்கவும் கூடாது, எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்கவும் கூடாது. யோசிக்காம உங்களுடைய தேவைகள் அல்லாஹ், இந்த மூன்றையும் பின் பண்ணி நீங்கள் இந்த 9 திக்ருகளையும் நாம் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன தேவையை கேட்டீங்களோ அது எந்த தேவையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய விதியை மாற்றக்கூடிய தேவையாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேற்றி தரப்படும். ஆக கண்ணியமானவர்களே, நாம் சொன்ன இந்த திக்ருகளை இந்த முறைகளை தயவு செஞ்சு எழுதி வச்சுட்டு இன்னைக்கு ஒரு தடவை செஞ்சு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைவரினுடைய தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றுவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் இந்த திக்ர்கள் முறைகள், இன்னும் இந்த திக்ர் ஓத தெரியல, எனக்கு அரபி தெரியாது அப்படின்றவங்களுக்காக வேண்டி நான் கமெண்ட் பாக்ஸில் இன்னும் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய சைட்டு லிங்கை பின் பண்ணி வைக்கிறேன், அதில் இருக்கும். அனைவரும் பார்த்தாவது தயவு செஞ்சு இன்றைய இரவு முடிவதற்குள்ள உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படுவதற்காக வேண்டி அனைவரும் ஓதிக்கொள்ளுங்கள். இந்த ஒரு காணொலி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.